சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். மார்ட்டின் லூதர் அவர்கள் சத்தியத்தை, அதாவது முழுமையான சுத்த சத்தியத்தை புரிந்து கொண்டார் எனும் அளவிற்கு எல்லோருக்கும் முன்னதாகவே கள்ள அமைப்பிலிருந்து அத்தனை முழுமையாக வெளியேறியிருந்தார் என்பதை இன்று யாருமே நம்புவது இல்லை. லூத்தரன் சபையாரும் கூட அவரது 95 ஆய்வறிக்கைகளில் 2 நீக்கிவிட்டனர். ஆனால் எண்ணிக்கையை மட்டும் அப்படியே வைத்திருக்க விரும்பி ஒரே கருத்தை இரண்டாக பிரித்து வைத்து கொண்டனர். எப்படி இருந்தாலும் லூத்தருடைய காலத்தில் சீர்திருத்தம் முன்னேற்றம் அடைந்தது என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். இன்றைய கத்தோலிக்கரும் புராட்டஸ்டாண்டினரும் மேம்பட்ட கத்தோலிக்கராகவும் மேம்பட்ட புராட்டஸ்டாண்டினராகவும் இருக்கிறார்கள். டாக்டர் லூத்தர் ஒரு கத்தோலிக்க கல்லூரியின் தலைவராகவும் ஜெர்மானிய இளைஞருக்கு பாதிரியார் பணிக்கான அறிவுரைகளை வழங்குவோராகவும் இருந்தார். அவர் வேதாகமத்தை குறித்து கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் 13 நூற்றாண்டுகளாக அவருக்கு முன் வாழ்ந்த மற்றவர்களைப் போலவே அவரும் சபையின் பல்வேறு அப்போஸ்தல சங்கங்களின் தீர்மானங்களின் மீதும் பல்வேறு பிரகடனப்படுத்தப்பட்ட விசுவாச பிரமாணங்களின் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார். இவை வேதாகமத்தை சார்ந்தவை என்றும் அவர் நம்பினார். ஆனால் ஒரு நாள் புதிய ஏற்பாட்டின் ஓர் லத்தீன் பிரதியை பார்ப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவரது ஆர்வமே அதனை அவர் வாசிக்கும்படிக்கு செய்தது. அதன் எளிமையை கண்டு வியந்தார். வேதாகமத்திலிருந்து படிப்படியான திசை திருப்பம் ஏற்பட்டுள்ளதா என்பதை அறிய ஓர் ஆலோசனை குழுவை கூட்ட வேண்டும் என்று அவர் போப்பிற்கு கடிதம் ஒன்றை எழுதினார். போப்பு அந்த ஆலோசனையை சரியான வகையில் எடுத்துக்கொள்ளவில்லை. லூத்தர் ஒரு வேத புரட்டன் என்று முத்திரை குத்தி அவரை பதவியிலிருந்து நீக்கி சபையிலிருந்து விலக்கி வைத்தனர். அவர்களது இந்த மோசமான அணுகுமுறையே வேதாகமத்தின் முறைகள் மற்றும் போதனைகளுக்கும் நவீன முறைகள் மற்றும் போதனைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அவருக்கு இன்னும் நன்றாக உணர்த்தியது. அவர் ஜெர்மனி முழுவதும் இருந்த படிக்கத் தெரிந்த சொற்ப ஜனங்களிடையே பரவும்படி துண்டு பிரதிகளை எழுதத் தொடங்கினார். படிப்படியாக மிகுந்த உபத்திரவத்தின் வாயிலாக வேதாகமம் அதிக முக்கியத்துவம் பெற ஆரம்பித்தது. அந்த புனிதமான நேர்மையான இருதயமுள்ள சீர்திருத்தவாதிகள் வேதாகமத்தை ஓரளவு மாத்திரமே புரிந்து கொண்டனர். மூட நம்பிக்கை மற்றும் மதவெறியின் புகையின் பெரும்பகுதி இன்னுமே அவர்களின் மன கண்களை பாதிப்படைய செய்தது. நாமும் கூட இன்னும் அந்த புகை மூட்டத்திலிருந்து வெளியே வரவில்லை. இருப்பினும் வேதாகம ஆராய்ச்சி புத்துயிர் பெற்று எல்லா கிறிஸ்தவ பிரிவைச் சேர்ந்த ஜனங்களின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றபடியால் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். பழங்காலத்தில் சிலரால் மட்டுமே வேதாகமத்தை வாசிக்க முடிந்தது என்பதையும், ஒரு வேதத்தை வாங்க நிறைய செலவாகும் என்பதையும் அப்போஸ்தலர் என்று தங்களை சொல்லிக்கொண்ட பேராயர் மற்றும் அவர்களது விசுவாச பிரமாணத்தின் மீது இருந்த தவறான நம்பிக்கையின் காரணமாக வேதாகமம் பயனற்றதாக கருதப்பட்டது என்பதையும் நினைவில் வைப்போமாக. ஆமென்.